சரி, இந்த முயல் எப்படி சுறுசுறுப்பாக இருக்குது அப்படின்னு இதை கண்டுபிடிச்சவங்க உற்று நோக்கி இந்த போஸ்டரில் அதோட உடம்பு இருக்குது, அதால தான் அது சுறுசுறுப்பாக குதிச்சு ஓடுது அப்படின்ட்டு இதை வந்து சசாங்காசனம்னு பேர் வச்சாங்க. முயலாசனம்னு சொல்லுவாங்க. அதனால் இதில் உங்களுக்கு கால்கள் நல்லா வலிமை அடையும், தொப்பை குறையும், டைஜஸ்டிவ் சிஸ்டம் மேன்மை அடையும், சுறுசுறுப்பாக ஆவீங்க. அதனால் தினமும் இதை வந்து ஒரு 3 சைக்கிளாக செய்து பயனடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். இப்போது இப்படி பாருங்க, சஷாங்காசனம் செய்ய போகிறேன். இதை முயல் ஆசனம்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், வஜ்ராசனத்தில் உட்காரணும். வஜ்ராசனத்தில் உட்காந்துட்டு, சில பேருக்கு வஜ்ராசனத்தில் உட்கார முடியாது, கஷ்டமாக இருக்கும். சில பேருக்கு உட்கார முடியாது. அவங்க வந்து இங்கே இப்படி இப்படி போட்டுக்கங்க. இப்படி போட்டுக்கினா உங்களுக்கு, ஏன்னா ரொம்ப இறங்கும்போது உங்களுக்கு வலிக்கும். பண்ணிட்டு ப்ரீத் அவுட், தலை நல்லா தூக்கி பாருங்கள். அப்புறம் ரிவர்ஸ் வந்துட்டு ப்ரீத் இன், ப்ரீத் அவுட். இப்போ பில்லோ இல்லாமல் செய்ய முடிஞ்சவங்களுக்கு அதையும் செஞ்சு காட்டுறேன். இப்போ இது பேர் வஜ்ராசனம். உட்காந்துட்டோமா, கை தூக்கிட்டு பில்லோ இல்லாமல் செஞ்சால் தான் you can get more benefit. நல்லா எவ்வளோ கை தள்ள முடியுமோ தள்ளணும். இந்த முயல் ஆசனம்னு கூட சொல்லுவாங்க. வந்துட்டு ப்ரீத் இன், ப்ரீத் அவுட். அப்புறம் இப்படி கை சப்போர்ட் பண்ணி இடுப்பை தூக்கி அப்படியே வந்துடுங்க. சரியா? சரி, இந்த முயல் எப்படி சுறுசுறுப்பாக இருக்குது அப்படின்னு இதை கண்டுபிடிச்சவங்க உற்று நோக்கி இந்த போஸ்டரில் அதோட உடம்பு இருக்குது, அதால தான் அது சுறுசுறுப்பாக குதிச்சு ஓடுது அப்படின்ட்டு இதை வந்து சசாங்காசனம்னு பேர் வச்சாங்க. முயலாசனம்னு சொல்லுவாங்க. அதனால் இதில் உங்களுக்கு கால்கள் நல்லா வலிமை அடையும், தொப்பை குறையும், டைஜஸ்டிவ் சிஸ்டம் மேன்மை அடையும், சுறுசுறுப்பாக ஆவீங்க. அதனால் தினமும் இதை வந்து ஒரு 3 சைக்கிளாக செய்து பயனடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். இப்போது இப்படி நீங்கள் கை வச்சு உங்கள் வெயிட்டு கொடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு கை எலும்பெல்லாம் வீக்காக இருந்தால் பட்டுன்னு உடச்சிக்கும். அதனால ரோட்டில் சண்டை போடுறாங்கல்ல, அப்போ கட்டவரல் உள்ளே வச்சு சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி மடக்கிட்டு இந்த இடம் தரையில் இருக்கிறபடி ஊன்னிட்டு அப்புறம் இடுப்பை தூக்கிட்டு வந்தீங்கன்னா கை விரல் உடையாது. அது சேஃப்டி ப்ரிகாஷனாக தான் அந்த மாதிரி கை மூடி வெயிட்டு கொடுத்து ஸ்ட்ரைட் வரணும். நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா ஆசனத்துக்கும் இந்த மாதிரி வர வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி முஷ்டி மடக்கி இந்த இடத்துல உங்கள் உடம்பு வெயிட்டை கொடுத்து எந்திரிங்க.